நாங்க உங்களுக்கு கொடுக்கிறது ஒரே ஒரு வாக்குறுதி தான். எந்த நிலைமையிலையும் எந்த நேரத்திலையும் எந்த சூழ்நிலையிலையும் எதுவா இருந்தாலும் யாரா இருந்தாலும் யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவங்கள தமிழக மக்களுக்காக வேலை பார்க்க வைக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. இதுதான் எங்களோட வாக்குறுதி. எங்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் நலனே நாட்டு நலம். இது மக்கள் திலகம் மக்களுக்காக ஆரம்பிச்ச இயக்கம் இந்த அதிமுக. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் வாழ்ந்த அம்மாவோட இயக்கம் இந்த அதிமுக. துரோகிகளை விரட்டி இன்னைக்கு தமிழக மக்கள் நலனுக்காக பிஜேபி கூட்டணியை உடைச்ச புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாரோட இயக்கம் இந்த அதிமுக. திமுகவும் நமக்கு தேவையில்லை. இன்னைக்கு புதுசா வந்து வேஷம் போடுற பாஜகவும் நமக்கு தேவையில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் திமுகக்கும் பாஜகக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது. திமுக பயங்கரமா பொய் சொல்லும், பாஜக சொல்ற பொய்ய பயங்கரமா சொல்லும். திமுக கடவுளை திட்டுக்கிட்டே சாமி கும்பிடும், பாஜக கடவுளே திட்டுற அளவுக்கு சாமி கும்பிடும். திமுக திராவிட மாடல்னு ஏமாத்தும், பாஜக இந்திய மாடல்னு ஏமாத்தும். ஸ்டாலின் மகனை பத்தி மட்டுமே யோசிப்பாரு, மோடி மதத்தை பத்தி மட்டுமே யோசிப்பாரு. ஸ்டாலின் டெய்லி விக்கு வைப்பாரு, மோடி ஒரு நாள் நாட்டையே விற்க வைப்பாரு. ஸ்டாலின் மனைவி மகன் மருமகனுக்கு பினாமி, மோடி அம்பானி அதானிக்கு பினாமி. திமுக மக்கள் கிட்டயே திருடுவாங்க, பாஜக மாநிலங்கள் கிட்டயே திருடுவாங்க. திமுக திருட்டுல ஸ்பெஷலிஸ்ட்னா பாஜக உருட்டுல ஸ்பெஷலிஸ்ட். ரெண்டு பேருமே நாட்டுக்கு ஆபத்தானவங்க. இவங்க ரெண்டு பேருமே நமக்கு தேவையில்லை. அம்மாவை நம்புனா, அதிமுகவை நம்புனா, ஆண்டவனை நம்புன மாதிரி நிச்சயமா நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். நாட்டை காப்பாத்துறதுக்காக வந்திருக்கிற இந்த தேர்தல்ல, நம்ம தலைவிதியை எழுத போற இந்த தேர்தல்ல வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி உங்க சின்னமான அம்மாவின் சின்னமான அண்ணன் எடப்பாடியாரின் சின்னமான வெற்றியின் சின்னமான இரட்டை இலையில் வாக்களித்து நம்ம வெற்றி வேட்பாளர் அண்ணன் கலிய பெருமாள் அவர்களுக்கு மாபெரிய மிகப்பெரிய வெற்றியை தாருங்கள். மறந்துடாதீங்க, நம்ம வெற்றி வேட்பாளர் கலிய பெருமாள் அவர்கள், நம்ம சின்னம் ரெட்டை இலை. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறு.